Kadavul T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை Karpagalakshmi Suresh. ஒவ்வொரு நாளும் உங்களை போன்ற முருக அடியார்களோடு அருணகிரியார் பாடிய Thiruppugazh தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றோம். நம்ம பயணம் நினைத்தாலே முக்தி தரும் திரு அண்ணாமலையில் அந்த Thiruppugazh துவங்கிய தருணத்திலிருந்து தொடங்கியது. அங்கிருந்து அப்படியே நம்ம வயலூர் சென்றோம். வயலூரிலிருந்து விராலிமலை, விராலிமலையிலிருந்து பழனி, இப்படி எவ்வளவு முருகத்தலங்கள். அதோடு நம் ஆசை நின்றனவா? இங்கிருந்து வடநாடு சென்றோம். வடநாடு தமிழ்நாட்டில் இருந்து பல பல மாநிலங்களுக்கும் பயணப்பட்டு அருணகிரியார் பாடிய தலங்கள்னு பிற மாநில தலங்களையும் தரிசித்து இப்ப தொண்டை நாட்டு தலங்களை அனுபவித்து கொண்டு வருகின்றோம். திருப்போரூர் வரைக்கும் வந்துட்டோம். திருப்போரூர்லேருந்து ரொம்பவே பக்கம் தான் இப்போ நம்ம போக போகிற அடுத்த அற்புதமான தலம். ஆனால் அருணகிரியார் பாதையில பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர் போயிட்டு அங்கே ஒரு அழகான முருகன் திருக்கோயில் உண்டு. ரொம்ப அழகா இருப்பார் நின்ற கோலத்தில் முருகன். உத்திரமேரூர்லேருந்து அருணகிரியார் இந்த தலத்திற்கு வந்தார் அப்படின்றது தான் அவருடைய பாதை சொல்கின்றது. ஆனால் நம்ம எல்லாரும் இப்போ எங்க இருக்கோம்? திருப்போரூர் முருகனை அல்லவா தரிசித்தோம். அதனால அங்கிருந்து பக்கத்திலேயே கதலி வனமேவு பெருமாளே அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடம் போயிடலாம். அது எதுங்க கதலி வனம் அப்படின்னு கேட்டிங்கன்னா திருக்கழுக்குன்றம். இப்படி சொன்னா எல்லாருக்குமே தெரியும். செங்கல்பட்டிலிருந்து ஒரு பதினாலு பதினைந்து கிலோமீட்டர் பயணித்தோம் என்றால் திருக்கழுக்குன்றம் என்ற அற்புதமான தலம். உண்மையாகவே கழுது கழுகு வந்து அர்ச்சகர்கிட்ட இறைவனுக்கு அளித்த பிரசாதத்தை எடுத்துக்கொள்ளும் அதிசயம் ஒரு நாற்பது ஆண்டுகளாக தான் நடக்கல, அதுக்கு முன்பு வரை நடந்து கொண்டு தான் இருந்தது. இந்த தலத்துல என்ன ஒரு அற்புதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவார முதலிகள் மூவராலும் பாடல் பெற்ற தலம். சம்பந்தர், அப்பர் சுவாமிகள், சுந்தர். அது மட்டுமல்ல, திருவாசகத்திலும் இந்த திருக்கழுக்குன்றம் பற்றி மாணிக்க வாசகர் சொல்றார். அப்படி பார்த்தா சமயக்குருவர்கள் நால்வராலும் போற்றப்பட்ட தலம். அப்படி இருக்கிற தலங்கள்லாம் ரொம்ப வெகு சில தான். திருவண்ணாமலை, சிதம்பரம், மதுரை, இந்த மாதிரி ஒரு சில தலங்கள் தான் நால்வர் பெருமான் நால்வரும் வந்து பாடிய தலங்கள். அப்படி பார்த்தீங்கன்னா காதல் செய் கழுக்குன்றம்னு ரொம்ப அழகா பாடுறார் நம்ம சம்பந்தர். கோலம் நீ வந்து காட்டி அருளினாய் கழுக்குன்றிலே அப்படின்னு சுவாமி தரிசனமே கொடுத்தாராம் மாணிக்க வாசகருக்கு. இப்படியாக ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய தலம். இதை வந்து என்ன சொல்றாங்க, பாரிமுனையில இருக்கிற கந்தசுவாமி கோயில் இருக்கு இல்லையா, நிறைய பேருக்கு தெரியும். அங்க வள்ளல் சுவாமிகள் வந்து பாடியிருக்கார். அருணகிரியார் பாடலை, ஆனா அருணகிரியாருடைய திருவுருவ சிலை உண்டு. தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்து உள் வளர் தலம் ஓங்கு கந்த வேளே தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முக தெய்வமணியே அப்படின்னு சொல்லிட்டு வள்ளல் சுவாமிகள் இந்த கோயில் முருகனை பாடியிருக்கார். அதுக்கு கந்த கோட்டம்னு பேர். சிலர் திருப்போரூரையே கந்த கோட்டம்னு சொல்லுவாங்க. இது கந்த கோட்டம். காஞ்சியில இருக்கிற முருகன் கோயில் குமரக்கோட்டம். அது மாதிரி திருக்கழுக்குன்றம் என்ன தெரியுமா?
குகக்கோட்டம். குகன் அப்படின்னா நம்ம மனசுன்ற குகை இருக்கு இல்லையா, நெஞ்ச கனகல்லும் அப்படின்னு தான் ஆரம்பிக்குது அனுபூதி, கந்தர் அனுபூதி. மனசு கல்லு மாதிரி இருக்கான், கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத கல்லாம் நம்ம மனசுல. அந்த குகைக்குள்ளேயும் முருகன் வந்து உட்கார்ந்துட்டா அவனுக்கு பேர் அங்கதான் குகன்னு பேரான். அதனால திருக்கழுக்குன்றத்தை குகக்கோட்டம் அப்படின்னு அழைக்கிறார்கள். இப்ப நம்முடைய நாயகர் அருணகிரிநாதருக்கு வந்துடலாம். அவர் உத்திரமேரூர்ல இருந்து இங்க வந்திருக்கார். சுமார் நாலு Thiruppugazh இங்க பாடுறார். நாலு Thiruppugazh ரொம்பவே அற்புதமா கதலிவனம் அப்படின்ற பெயரோட திருக்கழுக்குன்றத்துல பாடுறாரு. ஆறுமுக கடவுளாக இருக்கார். இந்த கோயிலுக்கெல்லாம் நீங்க போய் பார்க்கணும். சின்ன குன்று, மலையேறி போனா பா பரமானந்தமா ஒரு காத்து வருங்க. அதுக்குள்ள போனீங்கன்னா சுவாமி ரொம்ப அழகா இருப்பாரு. அங்க பாத்தீங்கன்னா சிவபெருமான் தான் பிரதானம். வலம் வரும் பொழுது அருணகிரியாரால் பாடல் பெற்ற முருகப்பெருமான் அங்க இருப்பார். ஆறுமுகம் கொண்டு வள்ளி தேவயானையோடு இருக்கிற முருகனும் இருக்காரு. ஒரு திருமுகத்தோடு இருக்கிற இன்னொரு முருகர் சன்னதியும் இருக்கு. ஆனா நமக்கான அருணகிரியார் அவருக்கு யாரு தன்னுடைய காதலன்? முருகன் தானே காதலன். அதனால அங்கேயும் பரிவார தெய்வமாக இருக்கிற முருகனை அருணகிரியார் போற்றியிருக்கின்றார். முக்தி தரும் பரமன் முகத்திலே ஒளிர்கின்ற நெற்றிக்கண் வழி வந்தவன் அசுரர் தம்மை நெடிய போர் தன்னில் வென்றவன் வித்தைக்கு ராணியேனும் வாணி தோழும் நான் முகனை வித்தைக்கு ராணியேனும் வாணி தோழும் நான் முகனை குட்டி சீரையில் இட்டவன் அவன் கருவம் புதைந்தொட வழி விட்டவன் அவன் கருவம் புதைந்தொட வழி விட்டவன். முத்து குமரனடி முத்தமிழ் செல்வனடி சக்திக்கு பிள்ளையடி அவனுக்கிணை ஜெகம் எங்கும் இல்லையடி அவனுக்கிணை ஜெகம் எங்கும் இல்லையடி. அதனால முருக அன்பர்கள் பார்க்க வேண்டிய தலம் சிவத்தலம்னு நினைக்கிறோம். வேதகிரி அப்படின்றது பேர். அந்த மலைக்கு பேரே திருக்கழுக்குன்றம் இருக்கு இல்லையா, அந்த மலைக்கு பேரு வேதகிரி. சுவாமிக்கு வேதகிரிநாதர், வேதகிரீஸ்வரர் இப்படிலாம் பேரு. பலருக்கும் குலதெய்வமாக இந்த திருக்கோயிலும் விளங்குகின்றது. அதனால வேதகிரீஸ்வரரை காணுங்கள். அங்கிருக்கும் Thiruppugazh நான்கு Thiruppugazh ஐ எடுத்துக்கொண்ட அற்புத முருகப்பெருமான் கதலிவனத்து நாயகனை காணுங்கள். அந்த முருகனை பாம்பன் சுவாமிகளும் தரிசித்திருக்கின்றார். இப்படி திருக்கழுக்குன்றத்தின் பெருமைகளை சொல்லி மாளாது. அந்த தலத்துக்கு செல்லுங்கள், எல்லா வரத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul Tv YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.